அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் த.கோமலர். நான் சேலம் மாவட்டம் ஆட்டியாம்பட்டியில் உள்ள விவேகானந்தா பாலமந்திர் மெட்ரிகுலேஷன் பள்ளியில் ஐந்தாம் வகுப்பு படித்துக் கொண்டிருக்கிறேன். ஆண்டுகளாக ஆக வயது ஏற ஏற இளமை கூடும் பேர் அதிசயம் பெற்ற என் தமிழ் அன்னையை வணங்கி பேசப் போகிறேன். தலைப்பிலிருந்து கனவு எனும் சாதாரண ஒரு வார்த்தையை இளைஞர்களின் நெஞ்சில் நங்கூரம் போல் பாய்ச்சியவர், சொல்லிச் சென்றவர்கள் மத்தியில் சொல்லிச் செய்தவர். ஒருவனை உலகம் திரும்பி பார்க்க வேண்டுமெனில் அவன் பணக்கார தந்தைக்கு மகனாக பிறக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஏழை குடும்பத்தில் மகனாக பிறந்து கடும் பயிற்சியும் விடாமுயற்சியும் கலையாத கனவும் இருந்தால் வானில் பறக்க முடியும் என்று இந்த உலகிற்கு நிரூபித்து காட்டியவர். தன்னை முழுமையாக அர்ப்பணித்து திருமணம் கூட செய்து கொள்ளாமல் தன் கனவிற்காகவும் தன் நாட்டிற்காகவும் வாழ்ந்து இன்று வரை இளைஞர்களின் நெஞ்சில் கனவு நாயகனாகவும் கதாநாயகனாகவும் வாழ்ந்து கொண்டிருக்கிறாரே ஆபுல் பக்கீர் ஜெயினுலாப்தீன் அப்துல் கலாம் ஐயாவை பற்றித்தான் பேசப் போகிறேன். கனவு என்பது நாம் தூங்கும் போது காண்பதல்ல, நம்மை தூங்க விடாமல் செய்வது. வானத்தை பாருங்கள், நீங்கள் தனியாக இல்லை, முழு பிரபஞ்சமும் நமக்கு நட்பாக இருக்கிறது. கனவு காண்பவர்களுக்கும் உழைப்பவர்களுக்கும் மட்டுமே சிறந்தை வழங்க காத்திருக்கிறது என்று இளைஞர்களை வழிநடத்தி சென்றவர். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற ஒற்றை வார்த்தையை அமெரிக்காவில் ஒரு முக்கிய கூட்டத்தில் கூறி ஒட்டுமொத்த அரங்கத்தையும் கைத்தட்டல்களால் அதிர வைத்த ஒரு தமிழர் அப்துல் கலாம் அவர்கள் இன்றைய ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள தனுஷ்கோடியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு அக்டோபர் பதினைந்தாம் தேதி ஜைனுலா மரைக்காயர் அசீமா தம்பதியருக்கு மகனாக பிறந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றில் இந்திய விண்வெளி ஆராய்ச்சி கழகத்தில் சேர்ந்தார் கலாம் அவர்கள். எஸ் எல் வி த்ரீ பட்ட திட்ட இயக்குநராக பணியாற்றினார். அதன் மூலம் ரோஹிணி என்ற செயற்கைக்கோளை விண்ணில் ஏவி அதை வெற்றிகரமாக பூமியை சுற்றி வரச் செய்தார். கால் ஊனமற்றோர், இளம்பிள்ளை வாதத்தினால் துன்பப்படுபவர்களுக்கு மிக லேசான கார்பன் பொருளை பயன்படுத்தி செயற்கை கால்களை உருவாக்கினார். திரிசூல், பிருத்வி, ஆகாஷ், நாக் மற்றும் அக்னி போன்ற ஏவுகணைகளையும் விண்ணில் ஏவி இருக்கிறார். அணுகுண்டு சோதனை நடத்தி வல்லரசு நாடுகளுக்கு சவால் விட்டார். என்று உலக அரங்கில் இந்தியா தலை நிமிர்ந்து நிற்க காரணமானவர் கலாம் ஐயா அவர்கள். பாரத நாட்டிற்கு அவர் ஆற்றிய தொண்டிற்காக ஒன்றிய அரசு அவருக்கு இணையற்ற அறிவியல் அறிஞர் என்ற பட்டத்தை வழங்கியுள்ளது. பாரத ரத்னா விருது, நேரு விருது போன்ற பல விருதுகளை பெற்றுள்ளார். இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டின் தவ புதல்வன், ஏழையாய் பிறந்தவன், விண்கலத்தின் நாயகன், ராமேஸ்வரத்தின் முத்து, உழைப்பால் உயர்ந்த உத்தமன், களைப்பில்லாமல் கடமையாற்றிய வித்தகன், உயரம் தொட்டும் உலகம் சுற்றியும் எளிமை மாறவில்லை. அவரை போல் இந்த உலகில் வேறு யாரும் இல்லை. குடியரசை ஆண்டவன், களைப்பில்லாமல் கடமையாற்றிய வித்தகன், உலகம் உள்ள நாள் வரைக்கும் கலாம் ஐயாவின் புகழ் மணக்கும். அவர் கூறிய வார்த்தைகள் அனைத்தும் இளைஞர்களின் நெஞ்சில் நீங்காது இருக்கும். காலமோ சுருக்கம், கதையோ பெருக்கம். இனியும் நான் பேசினால் ஏற்படும் சுணக்கம். பேசி முடிக்கிறேன். வணக்கம்.